சேலத்தில் கடந்த 10 நாட்களாக தண்ணீர் உணவின்றி தவித்த வயதான தம்பதியரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு முதியோர் இல்லத்தில் ஒப்படைத்தனர். சேலம் அம்மாப்பேட்டை வெங்கடராமன் தெருவில் உள்ள வாடகை வீடு ஒன்றில் 80 வயதான ராமமூர்த்தியும் அவரது மனைவி உஷாராணியும் வசித்து வந்தனர். நடக்கக்கூட முடியாத இருவருக்கும் அவர்களது மகள் உணவு வழங்கி பராமரித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக முதியவர்களை பராமரிக்காமல் மகள் கைவிட்டு விட்டதாக தெரிகின்றது. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் முதியவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வழங்கி வந்தனர். இந்நிலையில் பொங்கல் விடுமுறைக்காக அக்கம் பக்கத்தினர்கள் வெளியூர் சென்றுவிட்ட நிலையில் கடந்த 10 நாட்களாக வயதான தம்பதியர் உணவு தண்ணீரின்றி வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருந்துள்ளனர். முதியவர்களை பராமரிப்பதற்கு ஆள் இல்லாததை அறிந்த அக்கம் பக்கத்தினர் அருகிலிருந்த முதியோர் இல்லத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அங்கு விரைந்து வந்த போதிமரம் முதியோர் இல்ல நிர்வாகிகள் முதியவர்களை மீட்டு அழைத்துச் சென்றனர். மேலும் மகள் பராமரிப்பு செய்யாதது குறித்து முதியவர்களிடம் கேட்டபோது சில மாதங்களுக்கு முன்பு வீட்டிற்கு வந்த மகள் தங்களிடம் இருந்த பணம் மற்றும் நகையை எடுத்து சென்று விட்டதாக கூறினர்.